பாத்தீங்களா, இந்த பாலையெல்லாம் போன மழைக்கு விழுந்தது. பாத்தியா, ஒவ்வொரு மழைக்கும் வந்துடும். போண்டா.
ஈஸியா கிளிநொச்சி குளத்துக்கு போகணும்டா, இதுல இறங்கினாலே சரி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நாங்கள் எங்கே போய் கொண்டிருக்கோம்டா, இந்த தேவதையை கொண்டு அவங்க வீட்டை விட போய் கொண்டிருக்கோம். சரியா? இப்போ நாங்கள் போகிற வழியில வாய்க்கால் கடந்து தான் போகணும். இப்போ சரியான மழை தானே எங்களை இடத்துல. இப்போ பார்த்தீங்கன்னா வாய்க்கால் ஃபுல்லாக நிறைஞ்சிட்டு. வாய்க்கால் காட்டுங்க.
வாரம் இப்படித்தான் இதுக்கு வாய்க்கால். இதை தாண்டி தான் வீடை விட்ட போகணும். எங்கட வீட்டை தாண்டி வரணுமெண்டாலும் ஒரு வாய்க்கால் தாண்டி தான் வரணும். ஆனால் அதில் பாலம் இருக்கு. ஆனால் இதில் வந்து பாலம் இல்லை. இந்த இருக்குது.
இல்லாத பாலம்.
இப்போ போட்டிருக்கணும். இந்த போய் வரக்கூடிய மாதிரி மழை வந்தால் அடிச்சிரும். அப்போ இவளை தனியாக விட இயலாது. அதனால நாங்கள் கூட்டி கொண்டு போகிறோம். ஜாலி, நீ கூட்டி கொண்டு போ. கையப்படி கையப்படி அவள்ட.
பாலத்துல நடக்க பயமா இருக்கு.
இதால தான் நாங்கள் நடந்து போகணும். இன்னும் இன்னும் கொஞ்ச நேரம் மழை பெஞ்சுதுன்னு சொன்னால் வாய்க்கால் முட்டிரும். பயம்தான், சேஃப் இல்லை தான். இவளை கொண்டே விடுறதுக்காண்டி போகிறோம். மண் இது தற்காலிகமாக போட்டபடியாக மண்ணெல்லாம் அரிச்சுதண்டா இதுக்குள்ளால போய் வர கஷ்டம். இங்கே பாருங்க, வாய்க்கால் எந்த பெருசாகிட்டாங்க. இதே மாதிரி முன்னுக்கும் ஒரு வாய்க்கால் இருக்குது. இவாவை நாங்கள் கொண்டே வீட்டை விட்டுட்டு அதை போய் காட்டுறோம். சைட்டால போகக்கூடாது செல்லம்.
வாய்க்கால் முதல்ல இவ்வளவு பெருசு. இப்போ நாங்கள் போய்க்கொண்டிருக்கிறோம். இந்த வாய்க்கால் இப்போ நாங்கள் காட்டின வாய்க்கால் வந்து என்ன சொல்றது, இப்போ இவ்வளோ பெருசாக இருக்குது. இது வந்து பெக்கோ போட்டு என்ன செஞ்சவங்க வெட்டினவங்க. முதல் இந்த வாய்க்கால் தான் சின்னதாக இருந்தது. அப்போ தண்ணி எங்களை இந்த வாய்க்கால் இறஞ்சி வெள்ளம் வந்துச்சுன்னா வீட்டுக்குள்ள எல்லாம் தண்ணி வரும், இருக்கே அது. பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். போய் கொண்டிருக்கோம். வீடு வந்தா பாருங்க, அதான் வீடு. நீல கேட் போட்டிருக்கு, அதான் எங்களை அக்கால வீடு. அவ குளிர் இல்ல, ஜீன்ஸ் டிஷர்ட் போட்டுக்கொண்டு இருக்கிறா. இதுக்காலெல்லாம் நடக்கிறா பாருங்க. பெரிய தண்ணி. கஷ்டப்பட்டு நடந்து வாரோம். இந்த பாருங்க, தண்ணி காலன் நடந்து போயினோம். நாங்க இங்க வரும்போது எங்களோட இழுபட்டு கொண்டு வந்தா. இப்ப
சமைக்கலன்னு நாங்கள் கறி கொடுக்க வந்தோம். அப்போ அந்த மலைக்குள்ள ரெயின் கோட் போட்டுட்டு வந்தவா.
இப்ப என்னடாண்டா வீட்டை கொண்டு போய் விடட்டான்னுட்டு போறா. பாருங்க, இவ்வளவு தண்ணி காலம் நாங்க நடந்து கஷ்டப்பட்டு வாரோம். இந்த தண்ணிகளை போட்டு விடு, கிளிநொச்சி குளத்துல போய் விளையாட்டு. இந்த தண்ணியெல்லாம் கிளிநொச்சி குளத்துல தானே போய் சேருது.
இப்போ நாங்கள் அவளை விட்டுட்டு தனியாக நடந்து வந்து கொண்டிருக்கிறோம். இப்போ பாருங்க, இந்த வாய்க்கால் தாண்டி தான் போகணும். ஜாடி பாரு நீ.
வாய்க்காலுக்குள்ள அவ தள்ளி விட்டு போறனா இல்லையான்னு பாருங்க.
எனக்கு வாய்க்காலுக்கு நான் போனாலும் பரவாயில்ல, போன் போகக்கூடாது. இப்போ நாங்கள் எங்கட வீட்டை வாரதுக்கு ஒரு வாய்க்கால் தாண்டி தான் வரணும். அதில் பாலம் இருக்குன்னு சொன்னாங்க தானே, அதை காட்டுறோம் போறோங்க. இந்த வாய்க்காலை பாருங்க, திருப்ப போகும்போது.
பாத்தீங்கன்னா இப்ப நாங்க இந்த பாலத்தை தாண்டி தான் போறோம். எவ்வளவு வாய்க்கால்
போகும்போது நான் வீடியோ எடுத்தேன். நான் இப்ப இந்த தடவை நான் திரும்ப போகும்போது இந்த வீடியோ ரெண்டு இவள்கிட்ட போனை கொடுத்துருக்கேன். இவள்கிட்ட போனை கொடுத்தாதான் எனக்கு பயமா இருக்கு.
கை நடுக்கங்கள்ல போனுகளை முழுத்தி விட்டுடா. வாய்க்கால்ல தண்ணி ஒரு பாருங்க. நீங்களும் வந்தீங்கன்னா எங்க இடத்துக்கு என்ஜாய் பண்ணலாம். தண்ணியில
இந்த மழை வெள்ளத்துக்கு என்ஜாய் பண்ணுவீங்கம்மா?
என்ஜாய் பண்ணலாம் தண்ணியை பார்த்தோன்னே.
இப்போ எங்கே போய் கொண்டிருக்கோம்டா, அக்காட மகளை விட்டுட்டு எங்கட விட்டு போய் கொண்டிருக்கோம். அந்த பாலம் வாய்க்காலும் காட்டுறேன்னு சொன்னாங்க தானே, இப்போ அவடத்துக்கு போவோம். எங்கட இடத்துல இன்னும் ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால், மழை வந்ததுன்னு சொன்னால் ரெண்டு வாய்க்காலும் சுற்றி வர வாய்க்கால்.
இதான் எங்கட வீடு.
இதுதான் எங்கட வீடு, சுற்றி வர வாய்க்கால். என்ன செய்யும், மழை தண்ணி நிரம்பிட்டு ஃபுல்லாக வெள்ளமும் வந்துடும், வீட்டுக்குள்ளேயும் வந்துடும். வீட்டுக்குள்ளேயே முழங்கால் அளவுக்கு மேலே நிற்கும். என்ன முழங்கால் அளவுக்கு மேலே நிற்கும்.
வெள்ளம் வந்தாலும் பரவாயில்ல, முதல்ல எல்லாம் சேர்ந்து
முதல்ல எல்லாம் சேர்ந்து வந்துடும். என்னண்டா எங்கட அத்தையாக்கள் முந்தி ஆடு வளர்த்தவே அவையோட ஆடெல்லாம் வந்து பிடிச்சி கொண்டு போயிடும் முதல்ல. அப்போ பயம் இருக்கிறது.
அதுல இருந்து ஆடு வளர்க்கிறீங்களா?
அவ அதுல இருந்து ஆடையும் வித்துட்டான். இந்த பாலம் கொஞ்சம் சேஃப். என்னடா இந்த பாலம் போட்டிருக்குது. அவையோட வீட்டுல இல்ல பாலமும் போடல, ஒன்றும் போடல. அந்த சும்மா தண்டவாளம் மாதிரி முதல் வச்சிருந்தது. இப்போ திருப்ப போக்குவரத்துக்கு வச்சிருந்தது. மழை வர நேரம் என்ன செய்யும், மண்ணெல்லாம் அடிச்சு ஓடிடும். இப்போ இந்த வாய்க்கால் நிரம்பிச்சுன்னு சொன்னா இங்கால இருக்கிற எல்லா குடும்பங்களுக்கும் வீடுகளுக்கும் தண்ணி வந்துடும். இங்க பாத்தீங்களா, இதுதான் இது. இதை தாண்டி தான் எங்கட வீட்டை போகணும். இது ஒரு அளவு பரவாயில்லை. முந்தி இதுல பாலம் இல்லாத நேரம் சரியா கஷ்டப்பட்டாங்க. இப்போ இதுல பாலம் இருக்கிறபடியா கஷ்டம் அந்த அளவுக்கு இல்லை. ஆனா என்ன, பாலத்தை மாவி தண்ணி வந்ததுன்னு சொன்னா வீட்டுக்குள்ள இருந்தா இதுக்குள்ள கொஞ்சம் குடும்பங்கள் இருக்கு, இதுக்குள்ள தண்ணி வந்துடும். இப்போ இந்த சில சில குடும்பங்கள் எல்லாம் இப்போ கொஞ்சம் வருஷம் தான் வந்து, நாங்கள் முந்தியில இருந்தே இருக்க தான் இருக்கோம். அப்போ பாலம் இல்லாத நேரம் என்ன செய்வோம்னு சொன்னால், ஸ்கூலுக்கெல்லாம் யூனிஃபார்ம் சப்பாத்தெல்லாம் கொண்டு போய் இந்த வாய்க்கால் தாண்டி கயிறு கட்டி வச்சிருப்பீங்க. அந்த கயிறை பிடிச்சி இவ்வளோ தண்ணிக்குள்ளேயும் தான் அவ்வளோ கயிறையும் பிடிச்சி அதுக்கு பிறகு அங்கால போய் தான் உடுப்பெல்லாம் மாற்றிட்டு போகிறாங்க. ஆனால் எல்லாமே கிட்ட, ஹாஸ்பிட்டல் சந்தை எல்லாமே கிட்ட. ஆனால் மழை நேரத்தில் மட்டும் கரைச்சல். ஏனெண்டா கனாம்பிய குளம், இரணைமடு குளங்கள் திறந்து விட்டா, கதவுகள் திறந்து விட்டா, வேன் கதவுகள் தண்ணி வந்துடும். அது மட்டும்தான். சரி, நாளைக்கு இதோட வீடியோ முடிக்கிறோம். இனி செருப்பால் அடிப்பினும் அம்மா கோல் அடிச்சு கொண்டிருக்கா. மழை நேரத்தில் போனாங்க காண இல்லைன்ட்டு. ஓகே, பாய்.